Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். ஒரு அழகான கவிதை பார்க்கலாங்களா? என்னவளின் அந்த ஒரு நொடிக்காக எவருக்கும் அசையாத பாறையாய் இருந்த என் உள்ளம் என் கடைக்கண் பார்வையால் கரைந்து போனது. முட்களாய் இருந்த என் மனசும் உன் பொன் சிரிப்பால் பூக்களாய் பூத்து குலுங்குகிறது. கலங்காத நதியாய் இருந்த நான் உன் கரம் பிடித்ததும் கலங்கி தவிக்கிறேன். எவர் குரலையும் கேட்க விரும்பாத நான் உன் குரலை மட்டும் கேட்க ஒவ்வொரு நிமிடமும் தவம் இருக்கிறேன். எவரிடமும் பேச விரும்பாத நான் உன்னிடம் மட்டும் பேச துடிக்கிறேன். அகிலத்தில் எவருக்குமே அடங்கா திமிரான நான் உனக்கு அடிமையாகிவிட்டேன். எவரிடமும் மன்னிப்பு கேட்காத நான் உன்னிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறேன் அடி. நீ என்னை வேண்டாம் என்று வெறுத்தாலும் நான் உன் பின்னால் பாசத்தால் ஓடி வருகிறேன். என்றாயினும் ஒரு நாளாவது உன் முகம் காணும் அந்த ஒரு நொடிக்காக காத்திருக்கிறேன். உன் கையோடு கைகோர்த்து கால்கள் நடக்கும் அந்த நொடிக்காக கனவுகள் காண்கிறேன். நித்தமும் உன்னை நெஞ்சில் சுமந்து நீ வந்து என்னை தீண்டும் அந்த ஒரு நொடிக்காக காலங்கள் தோறும் காதலுடன் காத்திருக்கிறேன் கண்மணியே. பெண்ணே, மழைத்துளியாய் வந்தாய், மனதினை நீரூற்று செய்தாய். காற்றின் இசையோ நீ, காதல் சுகமோ நீ. புன்னகை உன்னதமென பொழியுமோ சந்திர ஒளி. உன் பார்வை மட்டுமே போதும் என் உலகம் பிறந்துவிட. சூரியனாய் ஒளிர்ந்துவிட நிழலாய் நான் உன்னுடன் நீரென நீ கொட்டிட நதி போல் வாழ்வேன் நான். பெண்ணே, உன் பெயர் காதல் என்றே என் இதயம் கவிதை எழுதுமே. பெண்ணே, நிலவொளியாய் நெஞ்சில் வந்தாய், நிலாச்சுழியில் கனவில் இருந்தாய். மழைத்துளியாய் முடியில் தங்க மௌனத்திலும் இசையானாய். கண்ணில் விழுந்த சூரியனே, உன் பார்வையில் நேரம்தான் நின்றதோ. காற்றின் மென்மை கூட கடுமை எனும் உன் மௌனம் கூட காதல் சொல்கிறது. மலராய் மலர்ந்தாய் மனதினுள், மழையாய் ஊறி புன்னகை கொடுத்தாய். வானவில் தோன்றும் புயலில் கூட உன் கண்கள் மட்டும் என்னை மயக்கின. அழகு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் நீ, அன்பு என்ற உணர்வுக்கு உயிர் நீ. உன்னை ஏக்கம் என்றும் வரையலாம், ஆனால் காதல் என்றும் அழிக்க முடியாது. காதல் மலர்ந்த பெண்ணே, அனைத்திலும் நீயேதான் அன்புள்ளம் கொண்டவளே. ஆசைகள் தோன்றிடவே ஆலவட்டம் போடுகிறதே. இளமையின் ஊர்வலமா இதயத்தில் வந்தவளே, ஈர்த்திடும் காந்தமே ஈருடலை இணைத்தவளே. உணர்வான உறவே, உயிரின் துடிப்பே, ஊடலில்லா மனதை ஊஞ்சலில் ஆட்டுபவளே. எளிமையின் சின்னமே, ஏற்றமான கண்ணமே, ஏற்றம் தந்தவளே, ஏகாந்தம் போக்கியவளே. ஐயமில்லை அன்பே, ஐக்கியமான ஆருயிரே. இணைந்தே வந்துடு இதமாய் தழுவிடவே, உனக்காக என்றும் காத்திருப்பேன் என் கண்மணியே. அழகான கவிதையை கேளுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இது போன்ற அழகான நிகழ்ச்சியுடன் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.